Church Bell VASEL Mission number four twenty. Translation from Tamil to English. தலைப்பு: உலகம் பிறந்தது நமக்காக. The earth was created for us. Breaking good news. இறைமாட்சி மற்றும் இறை புகழ். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இறைவன் அவரை பற்றி புகழ் பாடுவது நம் வாழ்வுக்கு இன்பம். அவர் அருளை போற்றுவது நம் வாழ்வுக்கு செல்வம். இறைவன் நம் துன்பத்திலும் இன்பத்திலும் நல்ல தந்தையாய் இருக்கிறார். நாம் கடந்து செல்லும் பாதையில் வழித்துணையாக இருக்கிறார். நமக்கு கேடயமாகவும் அரணாகவும் கோட்டையாகவும் இருக்கிறார் என்பதை நமது அனுபவ ரீதியாக சுவைத்து பார்த்திருக்கிறோம். நாம் அவரை போற்ற போற்ற அனைத்திலும் நமக்கு உதவிகரம் நீட்டுவார். ஆகவேதான் கீழே நாங்கள் திருப்பாடல்கள் இறைவனை மகிமைப்படுத்தி எழுதப்பட்ட திருப்பாடல்கள் வரிகளை அந்தந்த அதிகாரத்தில் உள்ள முக்கிய வரிகளை தந்திருக்கிறோம். இதனை நீங்கள் அனுதினமும் வாசித்து பயன்பெற ஈஸியாக எளிதாக இருக்கும். இறைவனிடம் உதவி பெறத்தக்க பாடல்களையும் அவருக்கு நன்றி கூறும் திருப்பாடல்களையும் அடுத்த வீடியோவில் தர இருக்கிறோம். தொடர்ந்து Church Bell VASEL Mission வீடியோக்களை பார்த்து பயனுள்ளதாக இருக்குமானால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்து கமெண்ட் செய்யுங்கள். இறைவனை மகிமைப்படுத்தப்படுத்த இறைவன் நம்மை ஆசீர்வதிப்பார் என்ற நோக்கத்தோடு இந்த பகுதியை உங்களுக்கு தருகிறோம். நமக்கு இந்த உலகத்தையே அவர் ஒரு பெரிய ஆசீர்வாதமாக, பெரிய கொடையாக நமக்கு வழங்கி இருக்கிறார். அந்த மாபெரும் கொடைக்கான மகிமையை பற்றி நாம் என்றாவது யோசித்திருக்கிறோமா? இறைவனுடைய மாட்சி பற்றியும் புகழை பற்றியும் சொல்லும்போது நாம் அவரை மேலும் மேலும் நமக்கு உதவிகரமாக இருக்க என முடியும் என்பதை இந்த பாடல்கள் மூலம் தெரிய தெரிந்து கொள்ளலாம். திருப்பாடல் அதிகாரம் மூன்று மூன்று. ஆயினும் ஆண்டவரே, நீர் என்னை காக்கும் கேடயம், நீரே என் மாட்சி, என்னை தலை நிமிரச் செய்பவரும் நீரே. திருப்பாடல் எட்டு இறைவார்த்தை ஒன்று. ஆண்டவரே, எங்கள் தலைவரே, உம் பெயர் உலகெங்கும் எவ்வளவு மேன்மையாக விளங்குகின்றது. உமது மாட்சி வானங்களுக்கு மேலாகவும் உயர்ந்துள்ளது. திருப்பாடல் பதினெட்டு நாற்பத்தாறு. ஆண்டவர் உண்மையாகவே வாழ்கின்றார். என் கற்பாறையாம் அவர் போற்றப் பெறுவாராக. எம் மீட்பராம் கடவுள் மாட்சி உறுவாராக. திருப்பாடல் பத்தொன்பது வார்த்தை இறைவார்த்தை ஒன்று. வானங்கள் இறைவனின் மாட்சிமை வெளிப்படுத்துகின்றன. வான்வெளி அவர் தம் கைகளின் வேலைப்பாட்டை விவரிக்கின்றது. மீண்டும் வாசிக்கிறேன். திருப்பாடல் பத்தொன்பது ஒன்று. வானங்கள் இறைவனின் மாட்சியை வெளிப்படுத்துகின்றன. வான்வெளி அவர் தம் கைகளின் வேலைப்பாட்டை விவரிக்கின்றது. திருப்பாடல் இருபத்தி ரெண்டு இறைவார்த்தை இருபத்தி மூன்று. ஆண்டவருக்கு அஞ்சுவோரே அவரை புகழுங்கள். யாக்கோப்பின் மரபினரே அவரை மகிமைப்படுத்துங்கள். இஸ்ரேல் மரபினரே அனைவரும் அவருக்கு பணியுங்கள். திருப்பாடல் இருபத்தி நாலு ஏழு. வாயில்களே, உங்கள் நிலைகளை உயர்த்துங்கள். தொன்மை மிகு கதவுகளே, உயர்ந்து நில்லுங்கள். மாட்சிமை மிக மாட்சிமிகு மன்னர் உள்ளே நுழையட்டும். திருப்பாடல் அதிகாரம் இருபத்தி நான்கு இறைவார்த்தை எட்டு. மாட்சிமிகு மன்னர் இவரோ யாரோ? வலிமையும் ஆற்றலும் கொண்ட ஆண்டவர் இவர். இவரே போரில் வல்லவரான ஆண்டவர். இந்த வசனம் மிகவும் முக்கியமான வசனமாக தெரிகிறது. திருப்பாடல் இருபத்தாறு இறைவார்த்தை எட்டு. ஆண்டவரே, நீர் குடிகொள்ளும் இல்லத்தை நான் விரும்புகிறேன். உமது மாட்சி தங்கியுள்ள இடத்தை நான் விரும்புகின்றேன்.
திருப்பாடல் இருபத்தொம்போது ஒன்று. இறைவனின் மைந்தரே, மாட்சியையும் வலிமையையும் ஆண்டவருக்கு உரித்தாக்குங்கள். ஆம், ஆண்டவருக்கே உரித்தாக்குங்கள். இருபத்தொம்போது இரண்டு. ஆண்டவரின் பெயருக்கேற்ற மாட்சியை அவருக்கு உரித்தாக்குங்கள். தூய மாட்சி இலங்கும் ஆண்டவரை வழிபடுங்கள். திருப்பாடல் இருபத்தொம்போது மூன்று. ஆண்டவரின் குரல் கடல் மேல் ஒலிக்கின்றது. மாட்சிமிகு இறைவன் முழங்குகின்றார். அவர் நீர்த்திரள்களின் மேல் வீற்றிருக்கின்றார். மேலும் திருப்பாடல் இருபத்தொம்போது நான்கு. ஆண்டவரின் குரல் வலிமை மிக்கது. ஆண்டவரின் குரல் மாட்சி மிக்கது. இப்போது மேலே கொடுக்கப்பட்ட அனைத்து திருப்பாடல்கள் எதை நாம் சொன்னோமோ அதை ஆங்கிலத்தில் கொடுத்திருக்கிறோம். ஏனென்றால் உங்களுக்கு மேலே தமிழில் எளிதாக விளங்கிவிட்டது. இப்போது அதற்குண்டான டிரான்ஸ்லேஷன் பகுதி, இதை படிக்க படிக்க உங்களுக்கு எளிய முறையில் ஸ்போக்கன் இங்கிலீஷ் கற்று தந்துவிடுவோம். இதையே நீங்கள் பிற்காலத்தில் ஒரு ஆசிரியராகவோ அதிகாரியாகவோ நியமிக்கப்பட்டால் இந்த மாதிரி வாசகங்கள் உங்களுக்கு நிச்சயம் பயன்பெறும். Psalm, the earth was created for me. Psalm chapter three verse three. But you, O Lord, are a shield around me, my glory, and the one who lifts up my head. Psalm chapter eight, verse one. O Lord, our sovereign, how majestic you is your name in all the earth. You have set your glory above the heavens. Again, we will see Psalm eighteen forty-six. The Lord lives, blessed be my rock, and exalted be the God of my salvation. Psalm nineteen one. The heavens are telling the glory of God, and the firmament proclaims his handwork. Psalm twenty-two twenty-nine. To him indeed shall all who sleep in the earth bow down, before him shall bow all who go down to the dust, and I shall live for him.
Again, Psalm twenty-six eight. O Lord, I love the house in which you dwell and the place where your glory abides. Psalm twenty-nine, one to four. Ascribe to the Lord, O heavenly beings, ascribe to the Lord glory and strength. Ascribe to the Lord the glory of his name. Worship the Lord in the glory splendor, in holy splendor. The voice of the Lord is over the waters, the God of glory thunders, the Lord over mighty waters. Number four, the voice of the Lord is powerful, the voice of the Lord is full of majesty. I have read all the words from the psalm, um, what we gave you in Tamil. It is useful for the students to get the translation of the above Tamil version. You just subscribe. We will continue certain important topics so that you will learn at least speaking in English and at the same time writing your questions in the T N P S C or U P S C or bank exam or interviews. You can be able to answer everything very well. Thank you.